புதுக்கோட்டை அருகே தனியார் வங்கியில் வங்கி ஊழியர்கள் கையாடல் செய்யப்பட்ட முன்னூற்றி ஐந்து சவரன் தங்க நகைகள் பறிமுதல். வங்கி ஊழியர்கள் மூன்று பேர் உட்பட நான்கு பேர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். புதுக்கோட்டையில் தனியார் வங்கியில் வருடாந்திர தணிக்கையின் போது வாடிக்கையாளர்கள் அடகு வைத்திருந்த முன்னூற்றி ஐந்து சவரன் தங்க நகைகள் வங்கி ஊழியர்கள் கைது செய்யப்பட்டது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து அந்த வங்கியின் மண்டல மேலாளர் ராஜேஷ் புதுக்கோட்டை கணேஷ் நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் தனியார் வங்கி மேலாளர் உமா சங்கர் உட்பட வங்கி ஊழியர்கள் மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். செய்த விசாரணையில் புதுக்கோட்டை மேல ராஜவீதியில் உள்ள தனியார் நிதி நிறுவனத்தில் தங்க நகைகளை அடகு வைத்து இருப்பதாக வாக்குமூலம் அளித்தனர். இதனைத் தொடர்ந்து போலீசார் தனியார் நிதி நிறுவனத்தில் நடத்திய சோதனையில் தனியார் வங்கியில் இருந்து கையாடல் செய்யப்பட்ட நகைகள் முழுவதும் அங்கு அடகு வைத்து இருப்பது தெரியவந்தது. இதற்கு தனியார் நிதி நிறுவனத்தின் மேலாளர் மாரிமுத்துவும் உடந்தை என தெரியவந்ததை தொடர்ந்து அவரும் கைது செய்யப்பட்டார். பின்னர் கையாடல் செய்த முன்னூற்றி ஐந்து சவரன் தங்க நகைகளை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். மேலும் வங்கி ஊழியர்கள் மூன்று பேர் மற்றும் தனியார் நிதி நிறுவன மேலாளர் ஒருவர் என நான்கு பேரை காவல்துறையினர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
இந்த வரி
இல்லை, நிலை ஆய்வாளர்.
பார்க்குறது விட்டுருப்பா விட்டுருப்பா விட்டுருப்பா.
நிலை ஆய்வு நிலை ஆய்வாளர் பேசிட்டாரு.